அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூரா சூரத்துல் ஜில்சால். ஜில்சால் என்றால் அதிர்ச்சி என்று பொருள். பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போதும், இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போதும், அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போதும், அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹீ மூலம் அறிவித்தான். அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவுகளாக பிரிந்து வருவார்கள். எனவே எவர் ஒரு அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வார். அன்றியும் எவர் ஒருவர் அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டு கொள்வான். இந்த சூறாலேருந்து என்ன புரியுதுன்னு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.